இலக்கியா என்பது சினிமாவில் எப்படியாவது ஒரு இடத்தை பிடிக்கணும், நடிகை ஆகணுங்கிற முயற்சியெல்லாம் இருந்தாங்க. ரெண்டு படங்கள் கதாநாயகன் நடிச்சது, ரெண்டு படங்களுமே வெளியே வரல. தயாரிப்பாளர்களும் அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்க. இந்த அம்மா மார்பளவு அந்த மாதிரி எப்படியாவது சினிமாவில் முன்னுக்கு வரணும், இது என்னுடைய லட்சியம்னு சொல்லிட்டாங்க. சினிமாவில் எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எதற்கும் தயாராக இருப்பார்கள். அடிக்கடி சிங்கப்பூர், பாங்காக்கு, தாய்லாந்தெல்லாம் போயிட்டு வருவார். கேட்டால் ஷூட்டிங்னு சொல்லுவார். திலீப் சுப்பராயனோட நான் ஏழு வருஷம் வாழ்ந்துட்டேன். இப்போ என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறான், செமத்தியாக அடிக்கிறான், உதைக்கிறான். ஏன் வெளிநாடு போனேன், ஏன்ட்ட ஏன் கேட்காம வெளியாடு போடுமா அப்படின்னு உதைக்கிறான். என் மூஞ்சிங்கெல்லாம் வீங்கிட்டு பாருங்க, அதனால தான் தற்கொலைக்கு போயிட்டேன். ஒரு மாசத்துலயே ரெண்டு மாசத்துலயே நீ என்ன கல்யாணம் பண்ணுன்னு வற்புறுத்திக்கணும் இல்லையா? ஆறு வருஷம் எப்படி லிவிங் டுகெதர், சட்ட இடம் கொடுக்கு. ஆனா முதல்ல நீ வயிற்றுல வந்துருச்சுன்னா யாரு பொறுப்பேற்பா? அவன் எஸ்கேப் ஆகி போயிடுவான். சூப்பர் சுப்பராயன்கிற யாருன்னா திலீப் சுப்பராயனோட அப்பா. ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு டூப் போட்டவர். அவர் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி ஆகிவிட்டார். இப்போ அவருடைய பையன் பாடி டிமாண்டுக்குரியவர் ஆகிவிட்டார். இலக்கியாவை நான் வந்து சீதா பிராட்டின்னு சொல்ல மாட்டேன். திலீப் சுப்பராயனோட காண்டம் இல்லாமல் உறவு கொண்டது யாரு தப்புன்னு நமக்கு தெரியல.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர், அதாவது ரொம்ப கவர்ச்சிக்கு அப்பாற்பட்டு இன்ஸ்டால வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, இலக்கியான்னு ஒருத்தவங்க. அவங்க சமீபத்துல ஏதோ மருத்துவமனையில் அனுமதி ஆயிட்டாங்க, அதாவது தற்கொலை செய்ய முயன்றுட்டாங்கன்ற ஒரு செய்தி ஒன்று வருது. யார் இந்த இலக்கியா, எதுக்காக இந்த ஒரு இடத்துக்கு வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க சார்?
இந்த இலக்கியா என்பது சினிமாவில் எப்படியாவது ஒரு இடத்தை பிடிக்கணும், நடிகை ஆகணுங்கிற முயற்சியெல்லாம் இருந்தாங்க. ஆனால் நடிகையாகிற முயற்சியில் ரெண்டு படங்கள் இலக்கிய கதாநாயகன் நடித்தது. ரெண்டு படங்களுமே வெளியே வரல. ரெண்டு படங்களுடைய தயாரிப்பாளர்களும் அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்க. இந்த அம்மா கொஞ்சம் மார்பளவு அந்த மாதிரி. அப்போ பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தும். கண்கள் வந்து அந்த மாதிரியான கண்கள். அதனால் நான் வந்து அவரை மாலை முரசு டிவிக்கு பேட்டி எடுத்திருக்கேன். பேட்டி எடுத்துக்கும்போது அவர் சொன்னார், ஆமாம் நான் எப்படியாவது சினிமாவில் முன்னுக்கு வரணும், இது என்னுடைய லட்சியம்னு அந்த கண்டென்ட்டில் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி சினிமாவில் எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எதற்கும் தயாராக இருப்பார்கள், எந்த தியாகத்துக்கும் தயாராக இருப்பார்கள். அப்போ அந்த அடிப்படையில் இவர் அடிக்கடி திங்க சிங்கப்பூர், பாங்காக்கு, தாய்லாந்தெல்லாம் போயிட்டு வருவார். கேட்டால் ஷூட்டிங்குன்னு சொல்லுவார். நாம் அதுக்கப்புறம் அதை பற்றி பேசக்கூடாது. நீ ஷூட்டிங் போனியா, எதுக்கு போனியா நம்ம கேட்குறது தப்பு. அவன் ஏன் ஷூட்டிங் போனேன், என்ன ஷூட்டிங்காக இருந்தால் உனக்கு என்ன, அதனால் அது வேண்டாம். ஷூட்டிங் போகிறாங்க. இப்போது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இலக்கியாவுக்கும் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்பராயனுக்கும் தொடர்பு ஏற்பட்டதுன்னு இலக்கியா சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னா, திடீர்னு அதிக தூக்க மாத்திரையா, அதிக போதை மாத்திரையா, அதிக சத்து மாத்திரையோ ஏதோ ஒன்று அது அதிகமாக சாப்பிட்டா மரணம் தான் அப்படிங்கிற சூழ்நிலை சாப்பிட்டுட்டு புத்திசாலித்தனமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு அட்மிட் ஆகிட்டு நான் ஏம்மா என்னம்மா இந்த மாத்திரை அதிகமாக சாப்பிடக்கூடாது, எதுக்கு சாப்பிட்டேன்னா நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன். தற்கொலை பண்ணிக்க போறியா? இப்போ அது ஒரு கேஸ். ஒரு விஷயம் புரியுங்க, இப்போது தற்கொலை பண்ண முயற்சி பண்ணால் அது உங்கள் பேரில் வழக்கு வரும். ஏன்னா சட்டப்படி தற்கொலை செய்து கொள்வதற்கு உங்களுக்கு இடம் இல்லை. அப்போ அது ஒரு கேஸு. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஏன் என்னாச்சுன்னா, திலீப் சுப்பராயனோட நான் ஏழு வருஷம் வாழ்ந்துட்டேன். எத்தனை வருஷம்? ஏழு வருஷம் வாழ்ந்துட்டேன். இப்போ என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறான், செமத்தியாக அடிக்கிறான், உதைக்கிறான். ஏன் வெளிநாடு போனேன், ஏன்ட்ட ஏன் கேட்காம வெளியாண்டு போடுமா அப்படின்னு உதைக்கிறான். என் மூஞ்சிங்கெல்லாம் வீங்கிட்டு பாருங்க, அதனால தான் மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏம்மா ஏழு வருஷமாக ஒருத்தனோட வாழ்வை நீங்கள் ஏதோ ஒரு மாதம் பழகுனமா கழனமா விட்டுட்டு போனோமாங்கிறத விட விட ஒரு மாதத்துலேயே ரெண்டு மாதத்துலேயே நீ என்னை கல்யாணம் பண்ணுன்னு வற்புறுத்திக்கணும் இல்லையா? ஆறு வருஷம் எப்படி லிவிங் டுகெதர் புரியலையே. இது சட்டம் இடம் கொடுக்கா? சட்டம் இடம் கொடுக்கு. ஆனால் முதல்ல நீ வயிற்றுல வந்துருச்சுன்னா யார் த பொறுப்பேற்பா? அவன் எஸ்கேப் ஆகி போயிடுவான். ஒருவேளை ஜிஎன்டி டெஸ்ட் எடுத்தால் வரணும்னு சொல்லி வச்சிங்க, அது வேறு விஷயம். ஆறு வருஷமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்போ டார்ச்சர் பண்ணுறான், என்னைய கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேங்கிறான், அதனால நான் தற்கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி.
யார் இந்த திலீப் சுப்புராயன்?
திலீப் சுப்பராயன் இவர் இன்றைக்கு பல வெற்றி படங்களுக்கு சண்டை காட்சிகளை அமைத்து கொடுக்கிற சண்டை இயக்குனர். திலீப் சுப்பராயன் எனக்கு வந்து ஒரு பத்திரிகைக்காரன், ஒரு நடிகனுக்குரிய பழக்கம்தான் உண்டு. ஆனால் சூப்பர் சுப்ப சுப்பராயன்கிற யாருன்னா திலீப் சுப்பராயனோட அப்பா. சூப்பர் சுப்பராயனும் பல படங்களுக்கு சண்டை காட்சிகளை அமைத்தவர். ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு டூப் போட்டவர். அவருடைய சண்டை காட்சிகள் எல்லாம் அவர் இணை சண்டை இயக்குனராக பணிபுரிந்தார். அப்போ ராமநாராயணன் அவரை பார்த்து அவரை ஸ்டண்டு இயக்குனராக அறிமுகப்படுத்துறார். அந்த படத்து பேர் மனைவி சொல்லே மந்திரம். முதல் சண்டை காட்சி யாருன்னா நானும் நடிகர் பாண்டியன் தான். பாண்டியன் செத்து விட்டார். அப்போ அந்த சண்டை காட்சியை அடை அமைத்து கொடுப்பவர் சுப்பராயன், திலீப் சுப்பராயனோட அப்பா. ஸோ அவர் எனக்கு ரொம்ப பழக்கம். அவர் டிகிரி முடிச்சுட்டு சண்டை காட்சி இயக்குனராக வந்தவர். அவர் நல்லா புது கவிதைகள் எழுதுவார். சமயத்தில் என்கிட்ட பேசும்போது, அண்ணே புது கவிதைகள்ண்ணே இதெல்லாம் நீங்கள் பேப்பரில் போடுங்கண்ணே, அப்புறம் பத்திரிகையாளர் அப்படி என்று சொல்லி பல புது கவிதைகள் சொல்லியிருக்கிறாரு. புது கவிதைகள் ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்பராயன் சொல்லி நான் பதிவு பண்ணியிருக்கேன், பதிப்பிட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர்லேயே ஒழுக்கமானவர் சுப்பராயன் சீரட் குடிக்க மாட்டார், தண்ணி குடிக்க மாட்டார். அவ்வளோ ஒரு ஜென்டில்மேன். இப்போது சமீபத்தில் ஒரு ஒரு வருஷம் முன்னால் அவர் தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி எடுக்கணும் என்ன, அண்ணே இப்போ நான் சாமியார் ஆகிட்டேன்னே அப்படின்ட்டு. சாமியாரா? ஏன் என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, பசங்களோட பேத்தியோட தான் இருக்காங்க. ஆனால் இப்போ நான் வந்து திருவொற்றியூரில் ஒரு கோயில் கட்டியிருக்கேன். அந்த கோயிலுக்கு இப்போ நான் தான் எல்லாம் மூணு வேளையும் அங்கே தான் இருக்கேன். அப்படி நீங்கள் அங்கே வந்து என்னையை பற்றி போடுறதை விட என்னுடைய கோயிலை பற்றி போடுங்கன்னு தான் சொன்னார். அவர் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி ஆகிவிட்டார். இப்போ அவருடைய பையன் பாடி டிமாண்டுக்குரியவர் ஆகிவிட்டார். ரெண்டுக்கும் வித்தியாசம் தான். ஏன்னா அவர் வயசு எழுபது இருக்கும், இவருக்கு வயசு முப்பது வயசு இருக்கும். ஸோ இவர் காலத்துக்கு ஏற்ப இவர் டான்ஸ் ஆடுறாரு, அவர் ஆன்மீகத்துக்கு போயிட்டார், அவ்வளோதான். இப்போ யாரையும் நாம் எந்த விஷயத்துலையும் குற்றம் சொல்ல முடியாது. இப்போ ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் போகும், அப்போ தான் தைக்க முடியும். அந்த மாதிரி இலக்கியாவை நான் வந்து சீதா பிராட்டின்னு சொல்ல மாட்டேன், கண்ணகின்னு வேணால் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் திலீப் சுப்பராயனோட உட உறவு கொண்டது, அதுவும் காண்டம் இல்லாமல் உறவு கொண்டது யார் தப்புன்னு நமக்கு தெரியல. ஆனால் இப்போ ஆஸ்பத்திரியில் இப்போ அவர் சாகலை, உயிரோட வந்துட்டார். இதுக்கிடையில் சுப்புரா திலீப் சுப்பராயன் மறுத்திருக்கார், பத்திரிகைக்காரங்களை பார்க்கல, இந்த மாதிரி அவர் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திலீப் சுப்பராயன் ஆனால் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா சார்? இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்கு.
ஆமாம்,
அப்போ அந்த டைம்ல தான் இந்த ஒரு இது நடந்துட்டு இருந்து இந்த ட்ராக் ஓடிட்டு இருந்திருக்கா சார் அப்போ சைடில்?
ஆமாம்.
ஓகே சார், நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.